ஆலமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் எங்கெல்லாம் ஈமான் கொண்டிருக்கின்ற சஹாபாக்களை எப்படி நல்ல போதனைகளை வணங்கினார்களோ அதே போல வணக்க வழிபாடுகளிலும் நல்ல அமல்கள் செய்வதிலும் அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களை உருவாக்கி வைத்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களுக்கு மட்டும்தான் தஹஜ்ஜுத் தொழுகை கடமையாக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற அந்த நிலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரம்லானுடைய நேரத்தில் பள்ளிக்கு வந்து ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜுத் தொழுகிறாங்க. ஒரு சில சஹாபாக்கள் வந்து கூடுகின்றார்கள். ரெண்டாவது நாள் வராங்க, இன்னும் சில சஹாபாக்கள் வந்துடுறாங்க. எப்படி பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் தஹஜ்ஜுத் தொழுகிறாருன்னு சொல்லி எந்த அழைப்பும் விடுக்கல. அவர் வந்து தொழுகிறாரு. பள்ளிவாசலில் வந்தோடனே இன்னைக்கு ரெண்டு சஹாபாக்கள் பார்க்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகிறாங்க. மூணாவது நாள் பார்த்தா பெருங்கூட்டமாக நின்று விடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எங்க இந்த உம்மத்துக்கு கடமையாகி விடுமோ என்று அஞ்சி அல்லாஹ்வுடைய தூதர் நாலாவது நாள் வரல. எப்படி ஆர்வம் ஊட்டுறாங்க பாருங்க சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய நிலையில ஒரு கிராமவாசி வருகின்றார். வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்கின்றார், யா ரசூலுல்லாஹ், மறுமை நாள் எப்போ வரும்? அல்லாஹ்வுடைய தூதருடைய அடுத்த கேள்வி என்ன தெரியுமா? மறுமை நாள் எப்போ வரும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்த கேள்வி கேட்கிறார் அந்த கிராமவாசியை பார்த்து, மறுமைக்காக வேண்டி நீ என்ன சம்பாதித்து வைத்திருக்கின்றாய், என்ன நல்ல அமல்களை நீ சேமித்து வைத்திருக்கின்றாய் என்ற கேள்வியை தான் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க. சஹாபாக்களை எப்படி உருவாக்குறாங்க பாருங்க. ஒரு முறை முஹல் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம் கூட்டத்தார் ஒருத்தர் அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி வராங்க. ரொம்ப ஏழ்மையான நிலையில் ஆடைகள்லாம் கிழிந்து, ஆண்கள் எல்லாம் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு வாளை மட்டும் வைத்து கொண்டு செருப்பு கூட இல்லாத ஒரு நிலையில் ஒரு முஸ்லீம் கூட்டத்தார் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை வந்து பார்க்க வராங்க, தேடிக்கிட்டு வராங்க அல்லாஹ்வுடைய தூதரை. அப்போ வரும் நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை வந்து அவரை சந்திக்கிறாங்க. சந்தித்து கேட்குறாங்க, நீங்கள் யார்? நாங்கள் முஸ்லீம்கள். யாரை வந்து பார்க்க வந்திருக்கீங்க? நான் அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்க வந்திருக்கிறோம். அந்த கூட்டத்தார் கேட்குறாங்க ரசூலாவை பார்த்து, நீங்கள் யார்? நான் தான் இந்த தூதர் என்று சொன்ன உடனேயே பாருங்கள், அங்கே பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணவம் இல்லாத, ஒரு அகந்தை இல்லாத கண்ணியமிக்க ஒரு அடியாராக நடந்து கொண்டார் ரசூல்லா. இன்றைக்கி தேடி வராங்கன்னா நானா கேட்டேன்னு வச்சுக்கோ, இந்த ஊரில் என்னை பற்றி கேட்டுப்பார், எப்படியாப்பட்டவன் நான் அப்படின்னு தான் பதில் வரும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தன்னை பெருமை படித்து கொள்ளவில்லை, ஆணவத்தை வந்து அகற்றிவிட்ட ஒரு பெருமை உன்னதமான தூதர் அவர். அவருடைய நிலைமையை பார்க்குறாங்க ரசூல்லா. பார்த்துட்டு அவர் ரொம்ப அவர் மனசு நெகிழ்ந்து என்ன செய்யலாம், இவங்களுக்கு எப்படி நாங்கள் உதவி செய்ய முடியும் என்று சொல்லி ஆலோசிக்கிறாங்க. இங்கேயும் அங்கேயும் ஓடுறாங்க. அந்த ஹதீஸை படிச்சிங்கன்னா பார்த்தோம், அல்லாஹ்வுடைய தூதர் பாருங்கள், நம்ம இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்கிறத யோசிக்கிறோம். அப்படியே வந்து இப்படி இப்படி கூட்டம் வந்துருச்சே, இவ்வளோ ஏழ்மை நிலையில் இருக்காங்களே, ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஆர்வத்தோடு அங்கேயும் இங்கேயும் யோசிக்கிறாங்க. அடுத்த நேர தொழுகைக்கு போகிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுக்கு எச்சரிக்கின்றார்கள். திருமுறை குர்ஆனுடைய வசனங்களை சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் அழகான முறையில் செலவிடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு பிரதிபலனாக சொர்க்கத்தை வழங்குவான் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உடனே சஹாபாக்கள் வீட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து தேவையான பொருட்கள், வீட்டில் வந்து பாத்திரங்கள், ஒரு சிலர் துணிமணிகள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க உங்கள்கிட்ட என்ன இருக்க கொண்டு வாங்கன்னு. பார்த்தா குவிஞ்சு போயிடுது கொஞ்ச நேரத்தில். இப்படி அல்லாஹ்வுடைய பாதையில் தான தர்மங்களை அள்ளி கொடுக்க போவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை வளர்த்தார்கள். தன்னுடைய உயிரை கூட துச்சமாக மதிப்பதை அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்வதில் சஹாபாக்கள் அப்படி உருவாக்கினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். நம்முடைய நிலைமை என்ன? ஒரு தொழுகை காய்ச்சல் வந்துடுச்சுன்னா இபாதத்தை விட்டுறது, குரானை ஓதுறதில்ல. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பிறர் வந்து இந்த பயான்களை செய்வார்கள்? எத்தனை நாளைக்கு நாம் இப்படியே வண்டியை ஓட்டிகிட்டு இருக்க முடியும்? கொஞ்சமாவது சிந்திச்சு பார்த்தீங்களா? நாம் யாருக்காவது ஒரு மார்க்கத்தை சொல்லி ஒரு நேர்வழியை ஒருத்தர் அடைஞ்சிட்டாருன்னா சிகப்பு ஒட்டகத்தை விட சிறந்ததுங்கிறாங்களே ரசூல்லா, இது என்னைக்காவது நம்ம செஞ்சிருக்கோமா? அவன் செய்யலை இவன் செய்யலை இதெல்லாம் விட்டுருங்க. நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் செய்யலை, அவன் செய்யலை இவன் செய்யலை, யாரை பற்றியும் கேள்வி கேட்க மாட்டான். நீ என்ன செய்தாய்? உன்னை உனக்கு நேர்வழி காட்டினேன், ஹிதாயத்தை வழங்கினேன். எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, அதுக்கு மத்தியில் உன்னை தேர்வு செய்து நேர்வழி கொடுத்தேனே, நீ என்ன செய்தாய் என்பதைத்தான் அல்லாஹு தாலா நம்மிடத்தில் கேள்வி கேட்பான். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அமல்கள் செய்வதில் அலட்சியம் காட்டாதீர்கள். மரணம் என்பது நிச்சயம். வரிசையாக ஒரு மரணத்துக்கு போறீங்க, அங்கு அவர்கள் அடக்கம் பண்ணிவிட்டார்கள் என்று சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்பி வராதீங்க. இந்த மரணம் என்பது வரிசையாக நம்மெல்லாம் நின்றுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு சகோதரர் போயிட்டாரு, நாளைக்கு நாம் எப்போ அந்த வரிசையில் நம்ம வரிசையில் எப்போ வரும்னு தெரியாது. மரணம்னா சாதாரணமாக நினைக்காதீங்க. மலக்குல் மௌத்து வராங்க, எல்லா விஷயத்துக்கும் செய்கிற மாதிரி நினைக்காதீங்க. ஒரு மனுஷன் மரணித்து விட்டால் அங்கே யார் வராங்க? உயிரை பறிக்கக்கூடிய மலக்குமார்கள் வந்து உயிரை வாங்குறாங்க. நல்லடியார்களாக இருந்தால் இலகுவான முறையில் உயிரை கைப்பற்றுவார்கள். அல்லாஹ்வுக்கும் இந்த அமல்களில் அலட்சியம் செய்தவர்களாக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாதவர்களாக இருந்தால் கடுமையான முறையில் அடித்து துன்புறுத்தி அவர்களுடைய உயிரை கைப்பற்றுவார்கள். ஒரு வீட்டுக்கு வந்து மரணத்துக்கு போனீங்கன்னா போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வராதீங்க.
என்ன நிகழ்வு நடந்திருக்கு யோசனை பண்ணி பாருங்க. அங்கே நின்று கெத்த பஜ மவுத் ஹோக, எத்தனை மணிக்கு மரணித்தார்? 1 மணிக்கா? 1 மணிக்கு யார் வந்திருப்பாங்க? மலக்குமார்கள் வந்திருப்பாங்க. மலக்குமார்கள் வந்து அல்லாஹ் தாலா சொன்ன கட்டளையை, ஒரு மனிதனுடைய மரண நேரம் நெருங்கிவிட்டால் ஒரு கணப்பொழுது முந்தவும் முடியாது பிந்தவும் முடியாது, சரியான அந்த நேரத்தில் உயிரை வாங்குவாங்களே, அந்த மலக்கு இங்கே வந்திருக்கிறாங்கப்பா, அந்த வரிசையில் தான் நம்ம நிற்கிறோம். இன்னைக்கு இவர், நாளைக்கு யாரோ தெரியல, நாம் கூட இருக்கலாம் என்ற அடிப்படையில் நினைத்து அல்லாஹ்வுக்கு அஞ்சி அமல்களை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரதுவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.